மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நமது வாழ்விலே எப்போதும் நிறைவோடு வாழ்வதற்கு என்ன வழி? ஏன் அப்படி கேட்கிறேன் என்று சொல்லுகிறீர்களா? நம்மிலே பல பேருக்கு எப்போதும் இருக்கின்ற ஒரு புலம்பல், நிறைவு இல்லை. எனக்கு பொருள் கொஞ்சம்தான் இருக்கிறது, உடல் நலம் நிறைவாக இல்லை, எனக்கு சொந்த பந்தங்கள் யாரும் இல்லை, நண்பர்கள் இல்லை, இப்படி இல்லை இல்லை என்றே நாம் எப்போதும் புலம்பிக் கொண்டும் அலுத்து கொண்டும் இருக்கிறோம். இதோ அந்த நிறைவை பெறுவதற்கான ஒரு நல்ல வழியை விக்டர் யூகோ என்ற அறிஞர் இன்று நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். அவர் சொல்லுகிறார், As the purse is emptied, the heart is filled. Giving is true having. அதாவது, உனது பணப்பை காலியாகும் வேளையில் உன் உள்ளம் நிறைவடைகிறது. செல்வத்தை கொண்டிருத்தல் என்பது அதை பிறருக்கு வழங்குவதே. பல வேளைகளில் நாம் என்ன நினைத்துக் கொள்கிறோம்? நிறைவு என்பது எல்லாவற்றையும் என்னிடத்திலேயே வைத்திருப்பது, எனக்கென்றே வைத்திருப்பது என்று நினைக்கிறோம். அதனால்தான் நியாயமான வழிகளிலோ அநியாயமான வழிகளிலோ ஏதாவது ஒரு வழியிலே கண்டதையெல்லாம் கொண்டு வந்து நான் எனக்கென்று வைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் பாருங்கள், விக்டர் யூகோ அழகாக குறிப்பிடுகிறார், உனது பணப்பை காலியாக காலியாக, பணம் காலியாகி கொண்டிருக்கிறது, பணப்பை சுருங்கிக் கொண்டிருக்கிறது, ஆனால் அது ஒன்றுமில்லாமல் போய்விடவில்லையே. எப்படி? உன் பணப்பை காலியாக காலியாக உன் உள்ளம் நிறைவடைகிறது. ஏனென்றால் அந்த பணத்திற்கும் இந்த உள்ளத்திற்கும் ஒரு தொடர்பு. அது நம்மை விட்டு கொற்று சற்று தள்ளி போக போக என் உள்ளம் நிறைவடையும். அது என்னை நெருங்கிக் கொண்டு இருக்க இருக்க எனது உள்ளத்திலே வெறுமைதான் மிஞ்சும். எனவே உனது பணப்பை காலியாகும் வேளையில் உள்ளம் நிறைவடைகிறது. செல்வத்தை கொண்டிருத்தல் என்பது அதை பிறருக்கு கொடுத்து கொண்டே இருப்பதுதான். ஏனென்றால் கொடுக்க கொடுக்கத்தான் இங்கே உள்ளம் நிறைவடையும். எனவே நிறைந்த உள்ளத்தோடு நிம்மதியோடு நீங்கள் வாழ வேண்டும் என்றால் மற்றவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பதுதான் அந்த நிறைவை பெறுவதற்கான வழி என்பதை உணர்ந்து நிறைவோடு வாழ உங்களை வாழ்த்துகிறேன்.